පිළිබඳව සලකා බලන ජනාධිපතිතුමා විසින් විශේෂඥ කමිටු පත් කරලා තියෙනවා.
இதனிடையே பெருந்தோட்ட லயன் அறைகளை கிராமங்களாக மாற்றுவதற்கான சட்டமூலத்தை தயாரிக்குமாறு சட்ட வரைஞருக்கு ஆலோசனை வழங்க ஜனாதிபதி சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
වැවිලි අංශයේ නව ජනාවාස ගම්මාන පිහිටවන්න ඉතා වැදගත් යෝජනාවක්
பெருந்தோட்ட பிரதேசங்களில் தற்போதுள்ள வீடுகளில் வசிக்கும் மக்களுக்கு அரச நிறுவனங்களால் வழங்கப்படும் கிராமிய மட்ட சேவைகள் முறையாக கிடைக்காமையால் அவர்களை மரியாதையுடனும் கௌரவத்துடனும் நடத்துவதற்காக பெருந்தோட்ட வீடுகளை குடியிருப்பு கிராமங்களாக மாற்ற வேண்டிய தேவை இனங்காணப்பட்டுள்ளது. அதற்கமைய பெருந்தோட்ட பிரதேசங்களில் தற்போது காணப்படும் தோட்ட வீடுகள் மற்றும் லைன் அறைகளை ஒன்றிணைத்து கிராமங்களாக மாற்றுவதற்கான புதிய சட்டத்தை அறிமுகம் செய்வதற்கு எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கான சட்டமூலத்தை தயாரிக்குமாறு சட்ட வரைஞருக்கு ஆலோசனை வழங்குவதற்காக ஜனாதிபதி சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
නිර්දේශ ලබා ගැනීම තමයි එහි අරමුණ.
இதனிடையே பெருந்தோட்ட சமூகத்தின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்காக அடையாளம் காணப்படும் கருத்திட்டங்களை அமுல்படுத்த 3 பில்லியன் ரூபாவை நன்கொடையாக வழங்குவதற்கு இந்திய அரசாங்கம் இணக்கம் தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்திய அரசாங்கத்தின் நிதியுதவியுடன் நுவரெலியா, கண்டி, பதுளை ஆகிய மாவட்டங்களில் தெரிவு செய்யப்பட்ட தோட்ட பாடசாலைகளில் 60 ஸ்மார்ட் வகுப்பறைகளை நிர்மாணிப்பதற்கு அமைச்சரவைக் கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது.